வணக்கம் மக்களே. ஜெயலலிதாவோட ஸ்டைலில் அடித்து ஆடுற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிப்ரவரி 24ஆம் தேதி நாள் குறிச்சிட்டாராமே. இந்த மாதிரியான இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவாக பார்க்கலாம் வாங்க. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களோட பிறந்த நாளான பிப்ரவரி 24ஆம் தேதி முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிடலான்னு சொல்லி தொண்டர்களை உற்சாகப்படுத்தியிருக்கிற அதிமுகவோட தலைமை திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகிறது. ஜெயலலிதா அவர்களும் பொதுவாகவே இதே போல தான் வேகமாக செயல்படுவாங்க. அதே ஸ்டைலை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இப்போ கையில் எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் களம் இப்பயே சூடு பிடிக்க தொடங்கிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஆளுங்கட்சியான திமுக மற்றும் எதிர்கட்சியான அதிமுக இந்த ரெண்டு துருவங்களும் தங்களோட வியூகங்களை வகுக்கிறதுல ரொம்பவே தீவிரம் காட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் தேர்தல் முன்னேற்பாடுகளில் அதிமுக ஒரு படி முன்னிலையில் இருக்கிறதாகவே அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் தேர்தலுக்கான பணிகள் ரொம்ப தீவிரமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்குது. வரும் பிப்ரவரி கடைசி வாரம் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலான்னு சொல்லியும் சொல்லப்படுது ஒரு தகவல். மேற்கு வங்க SIR இறுதி லிஸ்ட் பிப்ரவரி 28ஆம் தேதி வரலான்னு சொல்லி இன்னொரு தகவல் சொல்லப்படுது. அதனால் அதற்கு மறுநாள் தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியிடப்படலாம். இல்லாட்டி பெரும்பாலும் தேர்தல் ஏப்ரல் முதல் முதல் வாரத்தில் நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக இந்த இரண்டு தேர்தலுக்கான கூட்டணி அமைக்கிறதை விட களப்பணி செய்கிறதையே ரொம்ப தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முறை தேர்தலை ரொம்பவே திட்டமிட்டு அணுகுறாங்கன்னே சொல்லலாம். பாமக, பாஜக மற்றும் தேமுதிகவோட கட்சிகளோட ஏற்கனவே கூட்டணி பேச்சுவார்த்தைகளை ரொம்ப ரகசியமாகவும் வேகமாகவும் முடிச்சுட்டு தான் சொல்லப்படுது. கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதிகள் என்னென்னங்கிறதுல ஒரு தெளிவு கிடைச்சிருக்க இந்த நிலையில் இப்போ வேட்பாளர் தேர்வில் அதிமுக ரொம்ப தீவிரம் காட்டி வந்துட்டுருக்காங்க. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களோட பிறந்த நாளான பிப்ரவரி 24ஆம் தேதி முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிடுறதா சொல்லி தொண்டர்களை உற்சாகப்படுத்த அதிமுகவோட தலைமை திட்டமிட்டுள்ளதாக ஒரு தகவல்கள் கிடைச்சிருக்கு. முன்கூட்டியே வேட்பாளர்களை அறிவிக்கிறதுனால தொகுதி பணிகளை செய்ய அவங்களுக்கு கூடுதல் அவகாசம் கிடைக்குங்கிறது அந்த கட்சியோட கணக்குன்னே நினைக்கலாம். ஜெயலலிதா பொதுவாகவே இதே போல தான் வேகமாக செயல்படுவாங்க. அதே ஸ்டைலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ கையில் எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சியான திமுக இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தையை முழுமையாக தொடங்கலை இப்படின்ற ஒரு பேச்சு இன்னொரு பக்கம் எழுந்திருக்கு. இந்திய கூட்டணி வலுவாக இருக்கிறதுனால முதல்வர் மு.க. ஸ்டாலின் சொல்லிட்டு வந்தாலும் தொகுதி பங்கீடு தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுக்கள்லாம் இன்னும் களத்தில் இறங்காமலே இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுகவோட இந்த வேகம் அந்த கட்சி தொண்டர்கள்கிட்ட ஒரு புது தெம்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக கூட்டணியோட இறுதி செய்யப்பட்டு வேட்பாளர் பட்டியல் தயாராகி வந்துட்டுருக்கிறது அதிமுகவோட ஒரு பெரிய பலமாகவே பார்க்கப்படுது. அதே நேரம் திமுக நிதானமாக காய் நகர்த்தி கூட்டணி கட்சிகளை சமாதானப்படுத்தி பெரிய கூட்டணியை தக்க வைக்க போராடி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். Thank you.